அடியனேன் அறிவிலாமை கண்டும், அடியனேன் அறிவிலாமை கண்டும் என் அடிமை வேண்டி, என் அடிமை வேண்டி படிமிசை கமரில் வந்து, படிமிசை கமரில் வந்து இங்கு அமுது செய் பரணே போற்றி. அடியனேன் அறிவிலாமை கண்டும் என் அடிமை வேண்டி படிமிசை கமரில் வந்து இங்கு அமுது செய் பரணே போற்றி. துடியிடை பாகமான தூய நற்சோதி போற்றி. பொடியணி பவளமேனி புரிசடை புராண போற்றி. இதுதான் நாயனாருடைய நிலைமையை இந்த பாட்டில் சொல்கிறாரு. அடியனேன் அறிவிலாமை கண்டும், எனக்கு அறிவில்லைங்கிறது உனக்கு முன்னையே தெரியாதா சாமி? அப்படியே மாணிக்க வாசர்கிட்ட போனீங்கன்னா, அறிவனே அமுதே அடிநாயினே, திருச்சதகம். அறிவனே அமுதே, சாமி பார்த்து சொல்ற, அறிவான வடிவாக இருப்பவனே, அமுதமாக இருப்பவனே, இறைவனை சொல்றார், அறிவனே அமுதே அடி நாயினேன் அறிவிலாமை அன்றே கண்டது ஆண்டானாள். நீங்கள் திருப்பெருந்துறைக்கு வர அன்னைக்கே எனக்கு அறிவில்லைன்னு உனக்கு தெரியாதா என்ன? நான் என்ன அன்னைக்கு வரும்போது அறிவானவனா வந்தேன்? இல்லையே சாமி. என்னை நீ என்னைக்கு முத முதல்ல பார்த்தையோ அன்னைக்கே என்கிட்ட அறிவு இல்லைன்னு உனக்கு தெரியாதா என்ன? இப்போ நான் உன்னை கேட்குறேன் என்னென்னு, எல்லாத்தையும் சோதிக்குள்ள வான்னு கூட்டிகிட்டு போனையே, என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டியே ஏன்? அந்த திருப்பெருந்துறையில் ஒரு சோதி பிழம்பு ஏற்பட்டு எல்லாரும் உள்ளே வாங்கன்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தராக உள்ளே போனாங்க. நானும் உள்ளே போகலான்னு போகும்போது என்னை மட்டும் நில் அப்படின்னு சொன்னேன். நானும் நின்றுட்டேன். சோதி மறைந்து விட்டது. இப்போ அவருக்கு ஏன் என்ன நிறுத்திட்டீங்க அப்படின்னு தோணும்போது, அழுக்கு மனத்து அடியேன் என்பதனால் நிறுத்திட்டியா? பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்து அடியன் என்பதனால் நிறுத்திட்டேன்னு எனக்கு தோணுது. அப்போ என்கிட்ட கல்வி இல்லை, கல்விக்கேற்ற ஞானம் இல்லை, என்னுடைய மனமும் தூய்மையானதாக இல்லை, அழுக்கு மனமாக போச்சு. அதனால் உன்னை எல்லாம் சோதியில் கூப்பிட முடியாது, நிறுத்திட்டியா அப்படின்னு சாமி பதில் சொல்லலான்னு வச்சுக்கோங்க. ஆமாப்பா, நீ ஞானம் இல்லாதவன், நீ உன்னுடைய மனசு அழுக்கு, அதனால் உன்னை உள்ளே கூப்பிடல. அப்போ கேட்குறாரு, அப்போ என்னை ஆட்கொள்கிற அன்னைக்கு நான் அழுக்கு ஆனவன்னு உனக்கு தெரியாதா?
நான் தூய்மை இல்லாத உனக்கு தெரியாதான்? என்னமோ அழுக்கு என்னமோ என்கிட்ட புதுசாக இன்னைக்கு வந்த மாதிரி சொல்கிற. அன்னைக்கே என்கிட்ட அழுக்கு, நான் அழுக்காத்தானே இருந்தேன், என் அறிவு அழுக்காத்தானே இருந்துச்சு அப்படின்னு மாணிக்க வாசகர் ஒரு வினாவை சிவபெருமான்கிட்ட கேட்கிறார். அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவனாக கொண்டோ என்னை ஆண்டது அறிவிலாமை அன்றே கண்டது ஆண்டனால் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. சொல்லியா? ஏன்னு சொல்லு, என்னை மட்டும் ஏன் விட்டுட்டு போயிட்டேன்? பிரியேன் என்று அருளிய அருளும் பொய்யோ, பெரியேன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பெய் கழல் அடி காட்டி பிரியேன் என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே. சொல்லியா? ஏன் விட்டுட்டு போயிட்ட? உரியேன் அல்லேன் உனக்கு அடிமை, உன்னை பிரிந்து இங்கு ஒரு பொழுதும் தரியேன். சங்காரா கருணையினால் பெரியேன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பெய்கழல் அடிகாட்டி பிரியேன் என்று அருளிய அருளும் பொய்யோ. அவருடைய புலம்பல் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. அது அவருக்கு மட்டும்தாங்க தெரியும். அவருடைய மன வலித்து இருக்கக்கூடிய அந்த வேதனை அவருக்கு தான் அது புலப்படக்கூடிய ஒன்று. எனவே அந்த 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 இடம் போல இங்கே கேட்கிறார் சுவாமிகிட்ட, சாமி நான் அறிவில்லாதவன் என்பது உனக்கு முன்னமே தெரியாதா? அறிவிலாமை அப்படிங்கிறது அன்னைக்கே உனக்கு தெரியும். எனவே அடியனேன் அறிவிலாமை கண்டும் அப்படின்னு அர்த்தம். நேத்தே உனக்கு தெரியுமே. அப்போ என்ன பண்ணோம்? சாமி இந்த மண்ணில் விழுந்ததை எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்னால், அவன் அறிவில்லாத பையன், அவன் சொல்கிறது நாம ஏன் கேட்குன்னு நீ விட்டுருக்கணுமா இல்லையா? அறிவானவங்க சொன்னால் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம். அது அறிவில்லாத பையன், அவன் அப்படித்தான் முன்னுக்கு புண்ணு ஏதாவது ஒன்று சொல்லுவான், கம்முன்னு கடை அப்படின்னு நான் சொன்னதை புறக்கணிக்க வேண்டியதை விட்டு போட்டு நான் சொன்னேன்னு சொல்லி போய் நீ மண்ணுக்குள்ளே விழுந்ததை எடுத்து சாப்பிட்டுட்டியே சாமிங்கிறார். அறிவிலாமை கண்டும் எதற்காக சாப்பிட்ட? என் அடிமை வேண்டி. நான் எது உனக்கு வேணும்னு நினச்சிட்டியா நீ? யாரு அறிவில்லாத ஆளை உனக்கு எதுக்குப்பா வேணும்? அறிவான ஆள் உனக்கு வேணும்னு சொன்னால் பரவாயில்ல, அறிவில்லாத இருக்கிற என்ன உனக்கு வேண்டும் என்று கருதி இப்படி நான் சொன்னதை நீ கேட்டுக்கிட்டியே இறைவான்னு அழுகிறார். அறிவிலாமை கண்டும் என் அடிமை வேண்டி, என்னுடைய அடிமைத்திறம் வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணிட்டீங்க? படிமிசை கமரில் வந்து இங்கு அமுது செய் பரணே. பரன்னா மேலானவன் அர்த்தம். மேலான பொருளுக்கெல்லாம் மேலானவன். படிதான் இல்லா பரம்பரனே, திருவாசகம். படிதான் இல்லா பரம்பரன்.
ஆக பரம்பரன் மேலானவர்க்கும் மேலானவன். எனவே படிமிசை கமரில் வந்து அந்த நிலம் வெடித்திருக்கிற வெடிப்புக்குள்ளே வந்து இந்த செந்நெல்லும் கீரையும் மாவடு ஆகியவற்றையெல்லாம் எது கோயிலில் வந்து வேக வச்சு உனக்கு கொடுப்பேன். இன்னைக்கு மண்ணுக்குள்ளே விழுந்த சாப்புன்னா அப்போ தான் வேகாமலேயே சாப்பிட்டு போட்டியே. அரிசியை வேக வச்சா தானே சாப்பிட்லாம், சோறாகும். சோறாக கொடுக்குற உனக்கு அரிசியாக கொடுத்தோன்னே ஏப்பா இன்னும் வேகாத கொடுக்குறேன்னு நீ கேட்க வேண்டாமா என்கிட்ட. இந்த கீரையை நல்லா கழுவி நல்லா கொதிக்க வச்சு அதை உரிய வகையில் பக்குவப்படுத்தி அல்லவா உனக்கு உணவாக கொடுக்கணும். நான் மாட்டுக்கு கீரையை சாப்பிடுன்னு சொல்லி போட்டேன். எந்த சமையலுக்குரிய வண்ணமாக அதை பக்குவப்படுத்தாமல் நான் உன்னை சாப்பிடுன்ட்டேன், நீயும் சாப்பிட்டுட்டியே. அப்போ என் மேலே உனக்கு அவ்வளோ அன்பா பெருமானே. இது எங்கே திரும்பி நிற்கிது பாருங்க. அப்போ நான் சொன்னேன்னு நீ செய்கிறேன்னா எப்பா அரிசியாக இருக்குதே எப்படிப்பா சாப்பிட்றது? ஒரு சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்காவிங்க, வீட்டில் சமையல் செய்து உணவு தட்டில் வச்சுருக்காங்க. போனோம், உட்கார்ந்தோம், சாப்பிட்றோம். வாயில் வச்சேன்னு தெரிஞ்சது ஒரே உப்பு, சாப்பிடவே முடியாது. நீங்கள் உப்பு இல்லைன்னா கூட கொஞ்சம் சமாளித்து சாப்பிட்றலாமுங்க. உப்பு கூடுதலாக போச்சுன்னா சாப்பிட முடியாது. நீங்கள் பாட்டு உட்காந்து சாப்பிட்டு முடிச்சு எந்திரிச்சு போயிட்டீங்கன்னு வச்சுக்குவோம். ஒரு வேலையாக வந்தால் சாப்பிட்டாச்சு, போயாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து சாப்பிட்றீங்க, ஒரு தொட்டு வாயில் போட்டு என்ன இத்தனை உப்பாக போச்சு, அட இந்த மனுஷன் எப்படியா சாப்பிட்டு போனார், வரட்டும் பேசி. இரவு வந்தார், சாப்பிட்டீங்களே அது என்ன உப்பு அவ்வளோ வந்துச்சு எப்படி சாப்பிட்டீங்க? நீ செஞ்சு வச்சிருக்கிற அது ஏன் வேணா போகணும், சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு நினச்சா எப்படி இருக்கும்? இந்த மனுஷன் பாருங்களேன், உப்பு நம்ம இதே வேற ஆளாக இருந்தால் நம்மளுக்கு அது இது என்ன சாம்பாரா அது, உன்னையெல்லாம் கட்டிக்கிட்டா என்ன பண்ணிட்டோம், தூக்கி போ அப்படின்னு சத்தம் போட்டிருந்தாருன்னா நாம் ரெண்டு சத்தம் திருப்பி போட்டிருப்போம். ஏன் நீ ஒன்று சொன்னால் நான் ரெண்டு சொல்ல மாட்டேன்னா என்ன? இதுதானுங்க பழக்கமே தான். ஆனால் இங்கே இவர் என்ன பண்ணார், ஒன்றுமே சொல்லாமல் சாப்பிட்டு போயிட்டார். இப்போ என்ன தோணும் தெரியுங்களா? உங்கள் நெஞ்சு பதை பதைச்சு கிடக்கும். இந்த மனுஷன் உப்பு இருக்குது இதை கூட இனிமேல் என்ன பண்ணும், நாளையிலிருந்து செஞ்சு வச்சு நாம் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் கொடுக்கணும்னு திருந்திடுவோம். இதுவே அவர் சத்தம் போட்டான்னு வச்சுக்கோங்க, இரு நாளைக்கு மிளகா பொடி போடுறேன் இரு உனக்கு, இன்னும் அத்தனை சத்தம் போடுறேன், ஏன்னா கொஞ்சோண்டு உப்பு அதிகமாக போச்சு அதுக்கு நீ சத்தம் போடுவியா நீ, இரு பேசிக்கிறாரு. நாளைக்கு கேட்பில்ல ரெண்டு மிளகாத்தூளை சேர்த்தி போட்டுட்டு உன் கண்ணில் தண்ணி வர மாதிரி பண்ணுறனா இல்லையான்னு பாரியா நீ. இதுவும் அன்பு தான். இது பழிக்கு பழி வாங்குற அன்பு. இங்கே சாப்பிட்டு முடித்தா எப்படி இருக்கும்? இதாங்க, அதாவது இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்மையும் செய்து விடனர். ஒரு துன்பம் செய்கிறவனுக்கே நன்மை செய்யின்றாங்க. அப்போ இது ஒரு அன்பினுடைய பிணிப்பு இது.
அப்போ இறைவன் நாயனார் மீது கொண்ட அன்பு என்னன்னு கேட்டால், மண்ணில் விழுவான்னு சொல்லலை, அரிசி வேகலப்பான்னு சொல்லலை, இந்த கீரையை கொஞ்சம் வேவிச்சு குடிச்சு நான் சாப்பிடுவனே, நீ பச்சையாக சாப்பிட சொன்னா எப்படியா, இதெல்லாம் எதுவுமே சொல்லலை. சாப்பிடுன்னு சொன்னோன்னே அப்படியே சாமி சாப்பிட்டார். இதைத்தான் அவரை நெஞ்சு அப்படியே போட்டு பிசையுது அவருக்கு, நாயனாருக்கு. பெருமானே, அறிவில்லாத சிறியவன் இப்படி சொன்னேன்னு சொல்லி நீ இங்கே வந்து அமுது செய்தாயே இறைவான்னு பொழுது அவரால் தாங்கி கொள்ள முடியல. அதனால் அமுது செய் பரணே போற்றி. அடுத்த துடியிடை பாகமான தூயனச் சோதி போற்றி. துடினா உடுக்கை. நடராச பெருமான் தன் கையில் வலது கையில் வைத்திருக்கிற அந்த உடுக்கை பேர் துடின்னு பேர். ஏன் துடின்னு சொன்னார்? ரெண்டு பக்கம் அகலமாக இருக்கும், மையப்பகுதி அகலம் குறைவாக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் அகன்று இருக்கும், மையப்பகுதி வரும்போது மெலிந்து இருக்கும். அதுதான் உடுக்கைன்னு பேர். உமையம்மையினுடைய தோற்றம் அப்படி இடுப்பு பகுதியானது மெலிந்து காணப்படுதான். அதனால் துடி இடை பாகமான இது சாமுத்திரிகா லட்சணம் அப்படிங்கிற நூல் இடை சொல்லும்போது துடி போன்ற இடை என்று இலக்கண நூலே சொல்லுது. அதனால் அந்த குறிப்பை சொல்லுகிறார். அம்மை வந்து அந்த இலக்கணத்தில் இருப்பதனால துடி இடை பாகமான தூயனச் சோதி போற்றி. ஆக தூய சோதி, நன்மை தருகிற சோதி. எனவே தூயனச் சோதி போற்றி. பொடியணி பவளமேனி புரிசடை புராண போற்றி. பொடியணி, பொடின திருநீர், பொடி ஆகிய திருநீற்றை தன் சிவந்த மேனியில் அணிந்திருக்கிறான். பவளமேனி. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையில் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும். பவளம்போல் மேனி பால் வெந்நீரினர். பவளம்போல் மேனி பொடியணி. இங்கே பொடிங்கிறது திருநீர், அங்கே பால் வெந்நீர்னாரு, இங்கே பொடி அணின்னு சொல்லியிருக்கிறார். சொல் ஒன்று தான், உணர்த்தப்பட்ட உவமை ஒன்று தான். சிவந்த மேனியில் வெண்மையான திருநீர், பவளம்போல் மேனியில் பால் வெந்நீர். இங்கே பொடியணி பவளமேனி. புரிசடை புராண போற்றி. அவர் சடை உடைய பெருமான், புரிசடை. அந்த சடையை நம்ம நூலில் தாழ் சடை, விரிசடை என்று பலவாற போற்றுவது உண்டு. எனவே புரிசடை புராண பழமையானவன் என்று பொருள். புராணன் அப்படின்னா பழமையானவன். எப்போ? எல்லாத்துக்கும் முன்னே இருப்பவன், எல்லாவற்றுக்கும் ஆதியாக இருப்பவன், கால பழமைக்கு அப்பாற்பட்டவன். எனவே புராண போற்றி. ஆக வணக்கம் என்றும் உன் கருணைக்கு வணக்கம், உன் கருணை என்னை காப்பதாக என்று இந்த பாட்டில் இறைவனை போற்றுகிற முகத்தானாக இந்த பாட்டு அமையப்பெற்றிருக்கிறது. எனவே அடியனேன் அறிவிலாமை கண்டும் என் அடிமை வேண்டி படிமிசை கமரில் வந்து அமுது செய் பரணே போற்றி, துடியிடை பாகமான தூயனற்சோதி போற்றி, பொடியணி பவளமேனி புரிசடை புராண போற்றி. அப்போ நீங்கள் இப்போ எப்படி ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி என்று இறைவனுக்கு போற்றி சொல்லும்போது அந்த ஒரு 8 போற்றி எடுத்து சொல்கிறோமோ அது மாதிரி இறைவனை போற்றுவதில் ஒரு 3 போற்றி இந்த பாட்டில் இயல்பாக அமைந்திருக்கிறது. நம்ம சொல்லும்போது இதையும் போற்றியாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நினைவிற்கொள்ளுங்க. இப்படி சொல்லி முடித்த போது பெருமான் என்ன செய்தாராம்? இப்படி மண்ணில் வந்து அமுது செய்தாயே இறைவா அப்படின்னு எடுத்து கும்பிட்டா, இவர் கும்பிடும்போது எதிர்த்த நிற்கிறார் சாமி. எப்படி நிற்கிறாராம்? இடவ வாகனத்தில் உமையம்மையோடு நிற்கிறாராம்.